நேற்றைய தினம் இந்தியாவின் சுதந்திர தின விழாவை செங்கோட்டையில பிரதமர் கொடியேற்றி உரையாற்றினார். இந்த கூட்டத்திற்கு எதிர்க்கட்சி தலைவராக, பிரதான எதிர்க்கட்சி தலைவராக தலைவர் ராகுல் காந்தி செயலாற்றி கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேனாள் தலைவர். அவருக்கு ஏன் உரிய மரியாதை அளிக்கவில்லை? புரோட்டோகால் என்று சொல்லுகின்ற நம்முடைய மரபை கடைபிடிக்கவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. விருப்ப அரசியல், பாசிசம், இதையெல்லாம் தொடர்ந்து பத்து பதினோரு ஆண்டுகளாக நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் தற்போது சுதந்திர தின விழா என்பது இந்திய தேச மக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் இந்திய ஜனநாயகம் எப்படி இருக்கிறது என்பதை கூர்ந்து கவனித்து வருகிறார்கள். இந்த வேளையில எதிர்க்கட்சி தலைவரை முன் வரிசையில் உட்கார வைக்காமல் கடைசி வரிசையில உட்கார வைத்ததுடைய நோக்கம் என்ன? அவர்கள் சொல்லும் காரணங்கள் என்ன? ஒலிம்பிக் வீரர்கள் வந்திருப்பதால் அவர்களுக்கு முன்வரிசை கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். அது யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நம்முடைய விளையாட்டு வீரர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும், அவர்களை என்கரேஜ் பண்ண வேண்டும், அவர்களுக்கு மரியாதை தர வேண்டும். அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கேபினட் அந்தஸ்தில் இருக்கின்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவர், இந்த தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவர், கேபினட் அந்தஸ்து மட்டுமல்ல, ஷேடோ கவர்மெண்ட் என்று சொல்லுவார்கள், ஒரு ஷேடோ கேபினட், அவர்தான் இந்த தேசத்தில் ஆளுங்கட்சியை தட்டி கேட்கின்ற கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. ஏன் முன்வரிசையில அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, ஜெய்சங்கர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அமரும் பொழுது இந்த தேசத்தின் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களை முன்வரிசையில் உட்கார வைக்க அனுமதிக்கவில்லை, கடைசி வரிசையில் போடப்பட்டிருக்கிறது. அவரும் இந்த தேசம்தான் முக்கியம், சுதந்திர தினம்தான் முக்கியம், இந்த விழாவை எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று மிகவும் கண்ணியமாக பெருந்தன்மையுடன் பின் வரிசையில் அமர்ந்திருந்தார். வேறு யாராவது இருந்திருந்தால் பின் வரிசையில் அமர்வதற்கு ஒப்புக்கொண்டிருக்க மாட்டார்கள், வெளிநடப்பு செய்திருப்பார்கள் அல்லது அங்கேயே பிரச்சனை எழுப்பியிருப்பார்கள். இவர் எங்கு உட்கார்ந்திருந்தாலும் இது இந்த தேசத்தின் சுதந்திர தின விழா அப்படி என்று பெருந்தன்மை. ஆனால் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களும் ஜனநாயக மாண்பை காப்பாற்ற துடித்துக் கொள்பவர்களும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். அவர் பெருந்தன்மையாக கடைசி வரிசையில் அமர்ந்து விட்டார் என்பதால் இதை கடந்து போய்விட முடியாது. எதற்காக மோடி அரசு இந்த செயலை செய்கிறது? ஏன் இந்த பாசிசம்? ஏன் இந்த வெறுப்பு அரசியல்? இதைத்தான் நாட்டு மக்கள் என்று கேட்கிறார். ஆகவே இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது அன்னை சோனியா காந்தி எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அவரை முன்வரிசையில் அமர வைத்தார்கள். இது நாடறிந்த உண்மை. இன்றும் வீடியோவில், தொலைக்காட்சியில் அது வைரலாகி கொண்டிருக்கின்றன. ஏன் நாங்கள் பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் பொழுது எதிர்க்கட்சி தலைவரை முன்வரிசையில் அமர வைத்திருக்கிறோம்? இதுதான் காங்கிரஸ் உடைய பண்பு, காங்கிரஸ் உடைய ஜனநாயகம். இதையெல்லாம் எப்பொழுது ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் கற்றுக்கொள்ளப் போகிறது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் இதை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால் ஜனநாயகத்தை மீறப்பட்டிருக்கிறது என்று. ஆனால் பாஜக என்ன சொல்லுகிறது என்றால், பாஜகவுடைய தலைவர்கள், பாஜகவுடைய கேபினெட் அமைச்சர்கள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை முன்வரிசையிலும், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் முன்வரிசையில் அமர்வதால் ஜனநாயகத்திற்காக போராடும், ஜனநாயக மாண்புகளை காப்பாற்ற தினந்தோறும் போராடி கொண்டிருக்கும் ராகுல் காந்தியை அவர்களுக்கு சமமாக உட்கார வைக்க மறுத்து விட்டார்களா என்பதுதான் கேள்வி. ஆகவே எங்கிருந்தாலும் ஜனநாயகம் தழைத்து ஓங்கும். ஜனநாயகவாதியான இந்த தேசத்தின் குரலாக முகமாக இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் இதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை என்றாலும் இதை கடந்து போய்விட முடியாது. ஜனநாயகத்தின் மீதும் ஜனநாயகத்தின் மாண்பு மீதும் நம்பிக்கை உள்ளவர்கள் குரல் எழுப்பி ஆக வேண்டும். இது என்னுடைய குரல் மட்டுமல்ல, இந்த தேசத்தின் குரலாக ஒவ்வொருவரும் இதை பதிவு செய்ய வேண்டும்.